அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு மங்களவாரம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். மங்களவாரம் அப்படின்னா டியூஸ்டே அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த த்ரில்லர் மூவி. இந்த படம் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடக்கிற கதையாக விவரிக்கிறாங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மகாலட்சுமிபுரம் என்ற கிராமத்தில் நடக்கும் சில அமானுஷ்ய நிகழ்வுகள் தான் கதை. அந்த கிராமத்தில் ஒரு அனாதை குருடன் எல்லோருக்கும் எடுபுடி வேலை செய்து உணவு வாங்கி சாப்பிடுவான். பணத்துக்கும் உணவுக்கும் அந்த கிராமத்து மக்களையே அந்த குருடன் நம்பியிருந்தான். அதே கிராமத்தில் ஒரு படித்த டாக்டரும் இருந்தார். அந்த டாக்டர் விஸ்வநாதன் இலவசமாக ஏழைகளுக்கு மருத்துவம் பார்ப்பார். தினமும் டவுனுக்கும் சென்று மருத்துவம் பார்த்துவிட்டு வந்து கிராமத்தில் இல்லாத ஏழைகளுக்கு பண உதவியும் செய்து வருகிறார். டாக்டர் விஸ்வநாதனுக்கோ யாரும் இல்லை. அந்த கிராமத்தின் தலைவராக இருப்பவர் பிரகாஷம் என்பவர். பரம்பரை பணக்காரர், ஜமீன்தார் வம்சமாம். ஊர் தலைவரான பிரகாசம் சரியான முரடன், கோபக்காரன், கடவுள் பக்தி ஏதும் இல்லாதவன். ஆனால் தலைவர் பிரகாசத்தின் அழகான மனைவி ராஜேஸ்வரியோ கடவுள் பக்தி அதிகம். கோவில் குளம் என்றே சுற்றி திரிவாள். தலைவருக்கும் ராஜேஸ்வரிக்கும் குழந்தைகள் இதுவரை இல்லை. ராஜேஸ்வரி ஊர் மக்கள் மீதும் மிகுந்த அன்புடனும் உதவும் குணத்துடனும் இருந்து வருகிறாள். ராஜேஸ்வரியை பார்த்தாலே ஊர் மக்கள் சாட்சாத் அந்த லட்சுமி தேவி மாதிரியே இருக்காங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ராஜேஸ்வரியின் மீதும் அவளுடைய கடவுள் பக்தியின் மீதும் அந்த ஊரில் மிகுந்த மரியாதை இருந்து வந்தது. இப்படி இருக்க அந்த கிராமத்தின் சுவற்றில் திருமணமான ஒரு பெண்ணுக்கும் வேறு ஒரு ஆணுக்கும் தவறான தொடர்பு இருப்பதாகவும் அவர்களின் பெயரை எழுதியிருந்தது அந்த சுவற்றில். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை சுவற்றில் எழுதியிருந்த அந்த இருவரும் ஊரின் கிணற்றில் விழுந்து இறந்து கிடந்தனர். அந்த இறந்த ஆண் பெண் உடல்களை ஆராய்ந்து தனது நோட்டில் எழுதி கொண்டு சென்றாள் சப் இன்ஸ்பெக்டர் மாயா. ஊர் தலைவர் பிரகாசம் இதை பெரிதுபடுத்த வேண்டாம், கிராமத்திற்கு கெட்ட பெயர் வந்துவிடும் என்று சப் இன்ஸ்பெக்டர் மாயாவிடம் சொல்கிறார். மீண்டும் அடுத்த வாரமும் இருவரின் பெயர்கள் எழுதப்பட்டு அவர்களுக்குள் கள்ள தொடர்பு இருப்பதாக பொது சுவற்றில் எழுதியிருந்தது. அதே போல அந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஆண் பெண் என்ற நடுத்தர வயதுடைய இருவரது உயிரற்ற உடல்கள் மரத்தில் தூக்கில் தொங்கியது. சப் இன்ஸ்பெக்டர் மாயா வந்து உடல்களை ஆராய்ந்து பார்த்து, இது தற்கொலை அல்ல, இந்த கொலைகளை யாரோ இந்த ஊரில் செய்து வருகின்றனர், அதை நான் விரைவில் கண்டுபிடிப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். இந்த முறை ஊர் தலைவன் பிரகாசத்தினால் எதுவும் பதில் பேச முடியாமல் வாயடைத்து நின்றார். ஊர் தலைவனும் சில முக்கிய ஆட்களும் ஒன்று கூடி செவ்வாய்க்கிழமைக்கு முன்பு யார் இப்படி பொது சுவற்றில் பெயர்களை எழுதிவிட்டு அவர்களை இந்த ஊரில் கொலை செய்து வருகின்றனர் என்று தாங்களே கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர்.
அதன்படி இரவு ஜமீன்தாரும் அந்த ஊரின் போட்டோகிராஃபரான வாசு என்பவனும் மற்றும் ஊர் பிரமுகர்களும் இரவு தீப்பந்தங்களுடன் ரோந்து வர ஆரம்பிக்கின்றனர். அப்போது அந்த டாக்டர் விஸ்வநாதன் கையில் கரியுடன் சுவற்றில் ஏதோ எழுத முற்படுகையில் அவரை கண்டுபிடித்து பின்தொடர்ந்து வந்த சப் இன்ஸ்பெக்டர் மாயா அவரை கையும் களவுமாக பிடிக்கிறாள். டாக்டர் மாயாவை தாக்கிவிட்டு மாயாவை அருகிலிருந்த கம்பத்தில் கட்டி போட்டு விடுகிறார். சப் இன்ஸ்பெக்டர் மாயா கோபத்தோடு கேட்க ஆரம்பிக்கிறாள் டாக்டரை. உடனே டாக்டர் சப் இன்ஸ்பெக்டர் மாயாவுக்கு விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறார். மாயா ப்ளீஸ் பொறுமையா கேட்டுட்டு பிறகு முடிவு செய்யுங்க. இந்த ஊர்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பத்து வயதான அழகான பெண் சைலஜா அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. அவளுக்கு அம்மா இல்லை, அப்பா ரெண்டாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டாவது மனைவியோட போயிடுறாரு. சைலஜா பாட்டி கூட ஆசையாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. சைலஜாவின் பள்ளி தோழன் ரவி. ரவி சைலஜாவிடம் மிகுந்த ஆதரவுடனும் அன்புடனும் பழகி வருகிறான். சைலஜா ரவியின் வீட்டுக்கு அவ்வப்போது விளையாட போவாள். அப்போது ரவியின் குடிகார அப்பா மகனை ஏதாவது வேலை சொல்லி வெளியில் அனுப்பி வைத்துவிட்டு சிறுமி சைலஜாவை மிரட்டி அவளிடம் தவறாக நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறான். சிறுமியை யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது என்றும் ரவியின் அப்பா மிரட்டி வருகிறான். ஒரு நாள் சிறுவன் ரவி தனது அப்பா தன் உயிர் தோழி சைலஜாவிடம் தவறாக நடந்து கொண்டிருப்பதை பார்த்து விடுகிறான். சைலஜா உடனே ஓடி வந்து, என்னை காப்பாற்று ரவி, எனக்கு பயமாக இருக்கிறது என்று அழுகிறாள். அன்று இரவே குடித்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய அப்பாவின் தலையில் கல்லை போட்டு கொன்றுவிட்டு தங்களது குடிசை வீட்டுக்கும் தீ வைக்கிறான் சிறுவன் ரவி. ரவியின் மீதும் தீ பற்றுகிறது. தப்பித்து வீட்டின் பின்புறம் எப்படியோ ஓடி வருகிறான் ரவி. குடிசை எரிந்து சாம்பலாகிறது. தந்தையும் மகன் ரவியும் இறந்துவிட்டதாக ஊரார் நம்பினர். சைலஜாவோ தனது உயிர் நண்பனை இழந்து அழுத வண்ணமே இருந்தாள். முகமெல்லாம் தீக்காயங்களுடன் ஊரின் எல்லையில் இருந்த கோவிலில் உட்கார்ந்திருந்தான் ரவி. அவனது தீக்காயம்பட்ட முகத்தை அவனால் யாருக்கும் காட்ட முடியாது. காட்டவும் அவனுக்கு விருப்பமில்லை. அங்கிருந்த அம்மன் முகம் கொண்ட மாஸ்கை எடுத்து போட்டுக்கொண்டான் ரவி. இனி அம்மன் மாஸ்குடன் தான் வாழ வேண்டும் என்றும் முடிவெடுக்கிறான் ரவி. சிறுவன் ரவி முகமூடியுடனும் முக்காடு போட்டபடியும் வெட்டியானாக சுடுகாட்டில் வேலை செய்து தலைமறைவாக வாழ்ந்து வர ஆரம்பிக்கிறான். சிறு வயதிலேயே பாலியல் துன்பங்களுக்கு ஆளான சைலஜா சற்று மனநல மாற்றத்துடன் தான் வளர்ந்து வர ஆரம்பிக்கிறாள். கல்லூரியில் படிக்கும்போது தனக்கு இங்கிலீஷ் லெக்சரராக வந்த மதன் என்ற மனிதனின் மீது ஆசைப்படுகிறாள் சைலஜா. சைலஜாவின் ஆசையை புரிந்து கொண்ட அந்த ஹேண்ட்ஸமான இங்கிலீஷ் லெக்சரர் மதன் அவளது ஆசையை தூண்டி காதல் வார்த்தைகளை பேசி அவளுடன் உடலளவில் பழகி வர ஆரம்பிக்கிறான். சில காலம் லெக்சரர் மதன் மீது சைலஜா உயிராக இருந்தாள். மதனை திருமணம் செய்ய போவதாக அவள் கனவு கண்டிருக்க போது லெக்சரர் மதனோ தனது பல நாள் காதலியை திருமணம் செய்து கொண்டு வந்து டிரான்ஸ்ஃபரும் வாங்கி கொண்டு அந்த ஊரை விட்டே சென்று விடுகிறார். இவளை புறக்கணித்துவிட்டு மதன் சென்றுவிட்ட காரணத்தினால் சைலஜா மிகவும் வருத்தப்படுகிறாள். அதே வேளையில் பாட்டியும் இறந்து போகிறாள். அன்பும் ஆதரவும் இழந்து மதனின் துரோகத்தை மறக்க முடியாமல் காதல் வலியில் தவித்து வந்தாள் சைலஜா. எங்கு சென்றாலும் தன் மீது ஆசைப்படும் ஆண்களுடன் எல்லாம் உடலளவில் உறவில் இருக்க ஆரம்பிக்கிறாள் சைலஜா. அவளால் அவளது காதல் இச்சைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இளம் பெண் சைலஜா இப்படி பல ஆண்களுடன் பழகி வருவது ஊருக்குள் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. இந்த பெண்ணை பகலில் திட்டுவது போல திட்டுவிட்டு இரவுகளில் இவளை தேடி ஆண்கள் வர ஆரம்பிக்கின்றனர். தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்று சைலஜா அழுவாள். தன்னைத்தானே தாக்கிக் கொள்வாள். மாற்றிக்கொள்ள வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருந்தாள் அவள். அன்று இரவு சில ஆண்கள் சைலஜாவை துரத்தி கொண்டு ஓடி வந்தனர். அவள் பயந்தபடி இருட்டில் ஓடினாள். ஒரு சிறிய வீட்டின் பின்புறம் மறைந்து கொண்டாள் சைலஜா. அப்போது அந்த வீட்டின் ஜன்னலில் அவள் பார்த்த காட்சியானது, கையெடுத்து ஊர் மக்கள் கும்பிடும் ஊர் தலைவர் பிரகாசத்தின் மனைவி ராஜேஸ்வரி அந்த ஊரின் போட்டோகிராஃபர் வாசு என்பவருடன் தவறான நிலையில் இருந்தாள். இதை பார்த்து சைலஜா மிகவும் ஆச்சரியப்பட்டு பயந்து போனாள். அங்கிருந்து ஓட முற்படுகையில் ராஜேஸ்வரியும் போட்டோகிராஃபரும் இவளை பார்த்துவிட்டு துரத்தி வருகின்றனர். சைலஜாவோ என்னை விட்டுவிடுங்கள், உங்களை பற்றி யாரிடமும் நான் சொல்ல மாட்டேன் என்று கெஞ்சினாள். பிறகு அங்கிருந்து ஓடி வந்தவள் கீழே மயங்கி விழுந்து விடுகிறாள். இரவு டவுனிலிருந்து பணியை முடித்துக்கொண்டு அப்போது வந்த டாக்டர் விஸ்வநாதன் சைலஜாவை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று மருத்துவம் பார்த்தார். சைலஜாவை ஒரு மனநல மருத்துவரிடமும் அழைத்துச் சென்று காண்பிக்கிறார் விஸ்வநாதன். மனநல மருத்துவர் சைலஜாவை பற்றி தெரிந்து கொண்டு சொல்கிறார், இந்த பெண் சைலஜா சிறுவயதில் பாலியல் துன்பத்துக்கு ஆளாகி காதலனால் ஏமாற்றப்பட்டது மட்டுமல்லாமல் பாட்டியையும் இழந்து அன்புக்கு ஏங்கி வருகிறாள். இவளுக்கென்று ஒரு ஆண் துணை, அதாவது ஒரு நல்ல கணவன் கிடைத்துவிட்டால் தவறான வழிக்கு இனி இவள் போக மாட்டாள். சைலஜாவுக்கு இருப்பது ஹைப்பர் செக்சுவல் டிசார்டர் என்கிற ஒரு மனநோய். இது தவறு என்று அவளது அறிவு சொன்னாலும் அவளின் மனது மட்டும் கேட்காது, உடலோ கேட்காது என்று சொல்லி மருந்துக்கள் சிலதை எழுதி தருகிறார் மனநல டாக்டர். அதன்படி மருந்துக்களை சாப்பிட்டு மனநலம் தேறி வருகிறாள் சைலஜா. டாக்டர் விஸ்வநாத்துக்கு சைலஜாவின் சிறுவயது நண்பன் ரவி இப்போது உயிருடன் இருப்பதும் தெரியும். இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவெடுக்கிறார் டாக்டர். பாதி முகம் கருகிய நிலையில் தலைமறைவாக வாழ்ந்து வந்த இளைஞன் ரவியை அழைத்து வந்து சைலஜாவை சந்திக்க வைக்கிறார் டாக்டர். தன் நிலையை பற்றி அழுது கூறுகிறாள் சைலஜா. ரவி அவளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டான். ரவிக்கும் சைலஜாவுக்கும் திருமணம் செய்துவிட்டு வெளியூரில் அவர்களை வாழ வைக்க முடிவு செய்கிறார் டாக்டர். திருமண புடவையை வாங்க டாக்டர் டவுனுக்கு சென்றிருந்தார். சைலஜா புது புடவையோடு ரவிக்காக காத்திருந்தாள். அதற்குள் சைலஜாவை பழிவாங்கி தீர்த்து கட்ட நினைத்த ஊர் தலைவி ராஜேஸ்வரி தனது கணவனை தூண்டி, நடத்தை கெட்ட சைலஜா இந்த ஊரில் இருக்கக்கூடாது, அவளை கல்லால் அடித்து ஊரை விட்டே விரட்டியாக வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாள். தலைவனின் அறிவுறுத்தலின்படி ஊர் மக்கள் ஒன்று கூடி சைலஜாவை கல்லால் அடித்து ஊரை விட்டே விரட்டுகின்றனர். அன்று இரவு ராஜேஸ்வரி தனது காதலன் போட்டோகிராஃபர் வாசுவுடனும் தனது மேலும் மற்ற நான்கு நண்பர்களுடனும் அடிபட்டு கிடந்த சைலஜா இருந்த இடத்திற்கு சென்று அவளை கொன்று கிணற்றில் வீசுகிறாள். ராஜேஸ்வரி, போட்டோகிராஃபர், ரெண்டு பெண்கள், ரெண்டு ஆண்கள் என்று மொத்தம் ஆறு பேர் இப்படி தவறான உறவில் அந்த ஊரில் இருந்து வருபவர்கள். இந்த ஊரில் நடக்கும் செயல்களையும் ராஜேஸ்வரியை பற்றியும் சைலஜாவை கொன்றவர்களை பற்றியும் அந்த ஊரில் அனாதையாக சுற்றித் திரியும் குருடன்தான் டாக்டரிடம் எடுத்து சொல்கிறான். உண்மையில் அவனுக்கு நன்றாக கண்கள் தெரியும். குருடனாக சாப்பாட்டிற்கும் பணத்துக்கும் ஊருக்குள் திரிந்து வருகிறான் அவன். சப் இன்ஸ்பெக்டர் மாயாவிடம் இந்த கதையை சொல்லி முடிக்கிறார் டாக்டர். இன்ஸ்பெக்டர் மாயா, நான் மட்டும் அந்த நாலு பேரை கொலை செய்யலை. என் கூட சைலஜாவுடைய சிறுவயது நண்பன் ரவியும் இருக்கான். இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அந்த ஃபோட்டோகிராஃபர் வாசுவை ரவி கொலை செஞ்சிருப்பான் என்றார் டாக்டர். இரவு ரோந்து வந்த ஊர் தலைவர் பிரகாசம் சப் இன்ஸ்பெக்டர் மாயாவும் டாக்டரும் பேசி கொண்டிருப்பதையெல்லாம் பொறுமையாக கேட்டுவிட்டு நடு இரவு தன்னுடைய வீட்டிற்கு அமைதியாக சென்று விடுகிறார். எல்லாவற்றிற்கும் தனது மனைவியின் ஒழுக்கக்கேடுதான் காரணம் என்று புரிந்தது ஊர் தலைவருக்கு. வீட்டில் பழையபடி கோவில் சாமி என்று பேசியபடி வந்த மனைவி ராஜேஸ்வரியை அடித்து மாடியிலிருந்து தள்ளி வீட்டின் வாசலில் அவளை மண்ணெண்ணெயை ஊற்றி எரித்து கொன்றுவிட்டார் ஊர் தலைவர். மறுநாள் காலை ஊரின் நலனுக்காக இனி இந்த ஊரின் உயிர் பலி எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று என் மனைவி ராஜேஸ்வரி தன் உயிரையும் கடவுளுக்கு மாய்த்து கொண்டு தியாகம் செய்துவிட்டாள் என்று ஊரார் முன்பு சொல்கிறார் ஊர் தலைவர். சைலஜாவை சித்திரவதை செய்து கொன்ற ஆறு பேரை கொன்றுவிட்ட திருப்தியில் சைலஜா இறந்த அதே கிணற்றில் விழுந்து இறந்து போகிறான் ரவி. டாக்டர் பழையபடி ஊருக்கு இலவசமாக ஏழைகளுக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறார். சாட்சியங்கள் இல்லை என்று கேஸை க்ளோஸ் செய்து விடுகிறார் சப் இன்ஸ்பெக்டர் மாயா. நன்றி.